மீதும் மதிப்பு கிடையாது எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது அந்த மன்னர்கள் காலத்தில் வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள் சேர மன்னர்கள் பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் வேள்வி நடத்தியவன் யாகம் நடத்தியவன் தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக்கொண்டவன் ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா எல்லாம் வடமொழி பெயர்களை கொண்டவர்கள் வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள் பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள் அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான் திருமாவளவன் தமிழுக்கே அவரை என்ன சொல்லலாம் தமிழ் தந்தைன்னு புகழலாமா ஏன்னா தமிழை காப்பாற்றிகிட்டு இருக்கிறார்ல ஏன்னா இவர் மாதிரி ஆளுக்கு தான் இப்போ தமிழை காப்பாற்ற வராங்க எவ்வளோ அருமையான கருத்து சேர சோழ பாண்டியர்கள் தான் தமிழ் அழிவுக்கே காரணமாக இவர் காப்பாற்ற வேண்டியதாங்க தஞ்சாவூர் கோயிலுக்கெல்லாம் கட்டி வச்சார்ல ராஜராஜ சோழர் அவரெல்லாம் தப்பு பாருங்கள் ஒரு கோயில் கட்ட தெரியாது இதை முதல் ஸ்டாலின் ஏற்றுக்கிறா அப்படியா இது என்னமோ தமிழ் தமிழ் அதை ஹிந்தி ஒழிகனு சொல்லிட்டு தமிழையும் ஒழுங்காக சொல்லி கொடுக்கல இது ஸ்டாலின் ஏற்றுக்குற அப்படியா முதல் இதுக்கெல்லாம் ஒரு எம்பி பதவி இந்த ஆளுக்கெல்லாம் எம்பி பதவி கொடுத்து நீங்கள்லாம் அழகு பார்க்குறீங்கய்யா திராவிட முன்னேற்ற கழக அந்த அதை ஸ்டாலினுக்கே ஒரு வேண்டுகோளாக கூட இதை வைக்கிறேன் இந்த மாதிரி ஆளுகள்லாம் வச்சுட்டு ஏன் சாகடிக்கிறீங்க ஆ இதான் த தமிழ் தமிழை பற்றி பேசுறதுக்கு ஒரு யோகிதை வேணும் திருமாவளனுக்கு தமிழுக்கு முதல் என்ன சம்மந்தம் ஜல்லித்தனம ரோட்ல போயிட்டு இருக்கிற வக்கீல பிடிச்ச அடிக்க வேண்டியது உன் மேல பத்து கேஸாவது இருக்கணும் அப்பதான் நீ வந்து நம்ம கட்சிக்கு ஏத்தாளு கொலகாரம் கொள்ளகாரம் முல்ல மாதிரி முடிச்சவக்கி வைக்கி இவங்களை கட்சி வச்சு நடத்துற இந்த மாதிரி ஆளுகளை வச்சுட்டு திமுக வேற இதுல மாடு தட்டிக்குது தமிழை காத்தோம் தமிழ்நாட்டை காத்தோம்னு அசிங்கமா இல்ல திருமாவளவன் வந்து பப்ளிக்கா மன்னிப்பு கேட்கணும் என்னமோ சேர சோழ பாண்டியெல்லாம் வீட்டு பொடக்காலியில் இருக்கிற மாதிரி முதல் இதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வரணும் ஒரு பதவியில் இருக்கிற ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிற மாதிரி நீ பேசுற இதோட நிறுத்திக்க சொல்லுங்கள் இந்த இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைங்க ஸ்டாலின் அவர்களே இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டு சேர்த்துங்க வார எலெக்ஷனில் ஒரு ஒரு சீட்டு கூட வரப்போகிறதில்லை எல்லாம் காலியாக போகிறீங்க இதுக்கு நல்லா நல்லா இந்த மாதிரி ஆளுங்களை நல்லா பேசிட்டோம் சேர சோழ பாண்டியனை பற்றி பேசிட்டோம் கடையாளி வள்ளல்களை பற்றி பேசிட்டோம் ஆ இப்போ கூட முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னா அவன் ஒரு பைத்தியக்காரன் சொல்லுவான் இந்த மாதிரி ஆளுங்க தான் உங்களுக்கு வேணும் இவருக்கு ஒரு எம்பி சீட்டு இந்த எம்பிக்கு ஓட்டு போட்ட மக்கள் அனைவரும் தலை குனியணும் இந்த தடவை எலெக்ஷன்லலாம் வந்து அதை தயவுசெய்து அதை இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் டெபாசிட்டெல்லாம் நோட்டோ கூட ஓட்டு வாங்கம்மா பண்ணுங்க இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அதான் புரட்சி தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் அமைப்போம் தமிழ் ஒரு வாயில பேசினா போதாது தமிழ் மொழி மேலே உண்மையான பற்று இருக்கணும் புரட்சத்தில் என்ன சொன்னார் நமது கண் போன்றது தாய்மொழி கண்ணாடி போடுறது பிற மொழிகள் கண்ணாடி எப்போலாம் கழட்டலாம் அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் புரியாது இப்படியே போக வேண்டியதான் இது முதல் சேர சோழ பாண்டியனம்னா அவன் எந்த ஒரு பழைய சரித்திரத்தை பற்றி எதுவும் தெரியாதவன்லாம் ஒரு எம்பி இந்த நாடே வந்து இந்த மாதிரி ஆளுகளுக்கு கண்டனம் தெரிவிக்கணும் உலகம்பூர இருக்கிற தமிழர்கள் இதை பார்ப்பீங்க திருமாவளவன் எங்கே வந்தாலும் ஏற்கனவே ஒரு தடவை லண்டனில் பணத்தை தூக்கி அறிஞ்சு காசுக்குதாக வந்து அடித்து துரத்துனாங்க ஆ லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையில் செத்து ஒளிஞ்சப்போ திமுகவுக்கு கொடை பிடிச்சிட்டு இருந்த ஆள் இந்த ஆள் ஆ இந்த ஆள் பேசலாம் கேட்காதீங்க இது மொதல் இது மொதல் விமர்சனம் பண்ணுறதே தப்பு இந்த மாதிரி ஆளாக தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு இந்த ஆள் பேசுறத பெருசாக எடுத்துக்காதீங்க கண்டனம் இதற்கு தெரிவித்த அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும் உலகங்களில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்கள் சார்பில் மனமாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் புரட்சித் தலைவர் நாமோ வாழ்க வணக்கம்